இன்னைக்கு கற்றுட்ருக்குறோம். கண்டிப்பாக சீக்கிரத்தில் மனம் திரும்பிடுவோம். சீக்கிரமாக உண்மை உள்ளவர்களாக மாறி சுதந்திரிப்போம், ஐஸ்வர்யத்தை சுதந்திரிப்போம். தேவன் நமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஐஸ்வர்யத்தை சுதந்திரிப்போம். ஏன்னா தேவனுக்கு நாம ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் அதான் உங்களுக்கும் அதான். ஏன் இன்னும் பண பிரச்சனையாகவே இருக்குது, பணம் உங்கள் வாழ்க்கையில் தட்டுப்பாடாகவே இருக்குது, ஆரோக்கியம் தட்டுப்பாடாகவே இருக்குது அப்படின்னா கர்த்தரை தேட மாட்டோம். திமிரு வந்துடும், பெருமை வந்துடும், ஆமாம் ஆசைகள் வந்துடும், தவறான எண்ணங்கள் வந்துடும், இச்சைகள் வந்துடும். புரியுதுங்களா? அதனால தான் அப்பாவுக்கு நாம் ரொம்ப முக்கியங்கிறதுனால நம்மளை உண்மை உள்ளவர்களாய் மாற்றி கொண்டிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் மனுஷனை ஆமாம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிச்சிட்டான், பிசாசுடைய சத்தத்துக்கு கேட்டு பாவத்தில் விழுந்துட்டான். இவன் இப்படியே வாழ்ந்துட்டு போட்டுன்னு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சா புசிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு அங்கே ஒரு ஆப்ஷன் வைக்கல. நீ இதை புசித்தால் சாகவே சாக மாட்டா, காலம் பூரா நீ வாழ்ந்து, எத்தனை புரியுது, காலம் பூரா நீ வாழ்ந்து மோசமான வாழ்க்கை வாழ்வ அப்படின்னு சொல்ல நினச்சா சொல்லியிருக்கலாம். முதல்ல எப்படி சூஸ் the best answer மாதிரி சூஸ் கொடுத்தாரோ, ஆமாம் அப்படி கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. இப்போ கோடிட்ட இடம்தான் அப்படின்ற மாதிரி தான் சூஸ் பண்ண சொல்லலை. புரியுதா? ஒரே ஆன்சர் தான். ஆமாம், அதை விளக்கிட்டார், வெளியிலே அனுப்பிட்டார். ஏன்னா சொல்லுங்க, அவர் அன்பானவர். கையை தட்டி ரொம்ப முக்கியம் சார். அவருடைய அன்புக்கிட்டெல்லாம் நீங்கள் நிற்கவே முடியாது. புரியுதா நான் சொல்றது? ஃபஸ்ட்டு நன்மை தீமையை தக்க அறியத்தக்க விருட்சத்தையும் ஜீவ விருட்சத்தையும் வச்சார். மக்களே, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா நீ நன்மை தீமை அறிஞ்சிருவ, அப்புறம் உன் சாபம் சபிக்கப்பட்டுரும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவார் இல்லையா? அதனால் சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லிடுவார். இதை பற்றி ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார். அப்போ இவன் என்ன பண்ணுவான், அதையும் மீறி அதை சாப்பிட்ருவான். அப்போது கத்த சொல்கிறாரு, மனுஷன் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சு வாழ்நாள் முழுவதும் இப்படி ஒரு பாவம் செய்கிற, இப்படி ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. அதனால் அங்கே விட்டு அவனை விலக்கி அந்த ஜீவ விருட்சத்தை ஆமாம் பாதுகாத்து அதை அவன் புசிக்கக்கூடாதுன்னு தடை போட்டு ஆமாம் அவனை வெளியேற்றிட்டாராம். புரியுதுங்களா? ஏன்னா ஆமாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இவன் கழுவப்பட்டு, சரியா, பிசாசுடைய வார்த்தையை கேட்டு விழுந்து போன மனுஷன் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசிச்சு அவரை விசுவாசிக்கும் பொழுது அவன் மனம் திரும்பிடுறான், மறுபடி பிறந்துடுறான், தேவனுடைய பிள்ளையா தேவனுடைய சாயல் அடைஞ்சிடறான். பாவ மனுஷன் அல்ல, பரிசுத்தவான், பாவி அல்ல, பரிசுத்தவான், நீதிமான் ஆயிடுறான். ஆ இப்போ அவனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்குறாரு, ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்குறார். அது அவனை நித்திய நித்தியமா உயிரோடு வாழ வைக்குது, அடிமைத்தனமாய் அல்ல, அப்பாவுடைய செல்ல பிள்ளையாய். கையை தட்டி ஆமேன் ஆமேன். அவ்வளோக்குள்ள அவருடைய அன்பு வேலை செய்யுது. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அப்போ இது தேவன் நினைச்சிருந்தா சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கலாம், சொல்லவே இல்லை. சூஸிங்கே கிடையாது, கேரிங். ஆமாம், சில இடத்துல சூஸ் பண்ண விடுவார், சில இடத்துல கேர் பண்ணுவார். அதனால ஸ்டாப் பண்ணிடுவார்.